உனக்கு ஆலோசனை கொடுத்தவங்க எல்லாம் அவங்களும் காணாம போயிடுறாங்க. ஹல்லேலூயா. தனித்து விடப்பட்டவனாக இருக்க, தனித்து விடப்பட்டவளாக நீ இன்னைக்கு இருக்க வந்து, ஓ ஹல்லேலூயா, இப்படி எல்லாம் நம்ம செஞ்ச நல்லா இருப்ப, நீ நல்லா வாழலாம், சந்தோஷமா இருக்கிற ஆலோசனை கொடுத்திருப்பாங்க வந்து உனக்கு. எல்லாம் முடிஞ்சு போன அப்புறம் கிருபை இழந்து போயிட்டோம், ஜெபம் இழந்து போயிட்டோம், கர்த்தரை சமூகத்தை இழந்து போயிட்டோம், தேவனை விட்டு தூரமா போயிட்டோம். இப்ப நாம வந்து என்ன போட்டுக்கு பைபிள் தெரியுமா? அவன் குறையப்பட தொடங்கினான். அவன் லைஃப்ல குறைவே இல்லைங்க. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிற மனுஷனுக்கு ஒரு நன்மை குறைபடாது. என் ஜனங்கள் ஒரு நாளும் குறைபட மாட்டாங்க. செழிப்பான ஒரு வாழ்க்கை கர்த்தர் கொடுத்திருந்தார். இப்போ உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமாய் குறையப்பட தொடங்குது. நீ நினைச்சதெல்லாம் இங்க நடக்கலை, இப்போ நடக்காது.